இன்றைய வேத வசனம் புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஏழு. நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஆமேன். நாம் நம் தேவனை கூப்பிடும்போது அவர் நம்மிடத்திற்கு வருவார். அவர் நம்மிடத்திற்கு வந்தால் முதலாவது நம்மை பார்த்து அவர் சொல்லும் வார்த்தை, பயப்படாதே. ஏனெனில் ஆண்டவரே என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர், என் பிராணனை மீட்டுக்கொண்டீர் என்ற வார்த்தையின்படி நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மிடத்திற்கு வந்து நம்முடைய ஆத்துமாவை குறித்து சத்துரு வைக்கிற வழக்கை நம் தேவன் நடத்தி நம்முடைய பிராணனை சத்துருவின் கையிலிருந்து மீட்டுக்கொள்வார். இன்றும் நம்மீது பலவித குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி நம்மை பகைப்பவர்களோடு நம் தேவன் வழக்காடி நம்மை குற்றமில்லாதவர்களாக நிரூபித்து நம் பிராணனை மீட்டுக்கொள்வார். எனவே நாம் பயப்பட வேண்டாம். நாங்கள் பயப்படும் நேரங்களில் உம்மை நோக்கி கூப்பிடும்போது எங்களிடத்திற்கு வந்து எங்கள் பயத்தை போக்கும் எங்கள் பரிசுத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.